இருக்க விரகத்தில் இவனும் வந்திருக்க. நானும் லேசா ஒரு ஆசை.
போதும் போதும் என போதை சேர்ந்து மறப்பா.
மலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது.
எந்த ஒரு மேடையில் வருகிறது வெள்ளித்திரை நாயகன் உங்கள் முன்னால் சத்யராஜ் அவர்கள்.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? செந்தில் நல்லா தூங்கி இருந்தார், இப்போ தான் எழுப்பினேன். கிளம்பிட்டேன். இப்போது நேரம் ப்ரோக்ராம் நடத்துறதுக்கு நல்லா ஒரு 1 ஹவர் ரெஸ்ட் எடுத்தோம். கோயில் போயிட்டு வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரூம் செம்மையாக இருந்துச்சு. எந்திரிக்க மனசு வரல, அவ்வளோ ஒரு தூக்கம். இப்போ தான் அவர் எழுந்து எழுப்புனார். எழுப்புனேன். இப்போ தான் எழுந்தேனா ரூம் வெக்கேட் பண்ணுறோம். விடை கொடு விடை கொடு மனம் தண்ணீரின் பயணம். ரூம் சூப்பராக இருந்துச்சு. ரூம் விட்டு கிளம்பிட்டோம். நேராக ப்ரோக்ராம் நடந்த இடத்துக்கு கிளம்பிட்டோம். நிறைய பெரிய ஹோட்டல் இருந்தது, 3 ஸ்டார் ஹோட்டல், சூப்பராக இருந்துச்சு. நம்ம thanks to நம்ம டிக்டாக் நண்பர் ஆர்கே சார். பாசு யார் லைனில்?
லைனில் அங்கே ஒருத்தர் வந்தார் வாத்தியார்.
இப்போ நம்ம
வரேன்னு தானே சொன்னார்.
ஓகே, நல்ல ஒரு தூக்கம் செந்தில். இல்லை செந்தில், செம்ம தூக்கமா?
ஆமாம்.
கிளம்பிட்டோம். ப்ரோக்ராமத்துக்கு போகலாம் வாங்க. நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் திடீர்னு கிளைமேட் மாறிடுச்சு. வானத்தை பாருங்கள், சரியான வெயில் அடிச்சிருந்துச்சு, அப்படியே க்ளௌடியாக ஆகிடுச்சு. திடீர்னு மழை பெய்கிற மாதிரி ஆகிடுச்சு. இந்த கேமரா காமிச்சா தெரியும் உங்களுக்கு, தெரியுதுங்களா? கொஞ்சம் க்ளௌடி ஆகிடுச்சு திடீர்னுட்டு. மழை பெய்யக்கூடாது ப்ரோக்ராம் நடத்த, மழை பெய்யுச்சுன்னா ப்ரோக்ராம் நின்று போய்டும். இங்கேருந்து Salem ரயில்வே ஸ்டேஷன் வர சொல்லிக்கிறாங்க எங்களை. அங்கே போய் நின்னா அங்கேருந்து நம்மளை பிக்கப் பண்ணிட்டு ரயில்வே ஜங்ஷன் அங்கேருந்து பிக்கப் பண்ணிட்டு எங்களை அந்த நல்ல கவுண்டம்பாளையம் மாங்குப்பையா மாங்குப்பை அங்கே போனோம்.
ஜங்ஷன் ஜங்ஷன் இங்கேருந்து மாங்குப்பம். ஹலோ,
போகலாம் வாங்க. ஓகே, வெளியே வந்து டீ சாப்பிடணும்னு நினச்சோம். கரெக்டாக இந்த மாதிரி இந்த ட்ரம் டீ போடுவாங்க இல்லையா, இது ரொம்ப நல்லாவே இருக்கும்.
ஆமாம், சேலத்தில் யார் சொன்னது?
ஒரு டீ 10 ரூபா எப்படின்னு பார்க்கலாம். ஓ, டிகாஷன் தண்ணி பால் தண்ணி கலக்கிறாங்க.
அவனா? நான் தான் குரூப்லலாம் போட்டு விட்டேனே.
அப்படியே வச்சுருங்க.
முதல் முதல்ல அஜித் ஏற்றி விட்டவன்.
டேய்
ஆ
விட்ருங்க, நான் பார்த்துக்கிறேன். வாங்க டீ சாப்பிட்லாம். மணி டைம் இப்போ என்னன்னா கரெக்டாக 5 மணி ஆகுது.
அது சூத்து வாயெல்லாம் எரியும் அவனுக்கு பாடு. ம்.
யாரோ திட்டின்னு இருக்காரு பாவம்.
ஆ
கிளைமேட் அப்படியே டோட்டலாக மாறிச்சுங்க. மழை கிழ பெஞ்சா அவ்வளோதான், ப்ரோக்ராம் ரொம்ப மோசமாயிடும். ப்ரோக்ராமாக நடக்காது, ஏன்னா ஓப்பனாக தான் நடக்குது ப்ரோக்ராமு.
கேட்பான், கேட்பான், அவனும் சொல்ல மாட்டான்.
இப்போ நாங்கள் நிற்கிறது சென்னையில் Salem மாநகராட்சி அந்த இடத்துல கரெக்டாக நின்றுருக்கோம்.
ஆ அதான் கூட நீங்களும் என்ன ஆகிங்க, லேட் ஆயிடுச்சுன்னா அப்படியே விட்டுருங்க அப்படின்ட்டாங்க.
ஓகே, சிட்டி பஸ்ஸில் ஏறியாச்சு. மாங்குப்பை சொல்லிட்டு ஒரு ஊருக்கு ஜங்ஷன் சொல்லிட்டு அங்கேருந்து பிக்கப் பண்ண சொன்னாங்க.
ஆ அவருக்கு ஃபோன் பண்ணுறேன் டிஃபன்காரனுக்கு.
சரியான கூட்டம் பஸ்ஸில். இங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம்.
ஆ ஓகே ஓகே. ஆ யாருக்கு?
அவர் கதிர்காமன் வந்து பிக்கப் பண்ணுற சொன்னார். அதான் வெயிட்டிங்.
நீ நம்மளுக்கு இது பண்ற மாதிரி கூட ஃபோன்டா, அவ்வளோதான்டா.
சிட்டி பஸ், இங்கே கவர்மெண்ட் பஸ் என்ன இது? ஆ, கவர்மெண்ட் பஸ் தான். இல்லை இவ்வளோ பீக் ஹவர்ஸில் வந்துட்டோம், அவ்வளோ கூட்டமாக இருக்குது.
500 ரூபா மட்டும் கொடு போதும்.
ஒரு 10 நிமிஷத்தில் போயிடும். செந்தில் இருக்கியா? ஆ right, okay okay. வா இப்போ ஜங்ஷன் வந்து சொல்லி ஏகப்பட்ட கூட்டம், நசுக்கு நசுக்கு நசுக்கிட்டாங்க.
ஜங்ஷன்லையா?
சென்னையில் சிட்டி பஸ்ஸெல்லாம் ஏற மாட்டேன், டூ வீலரில் போய் போய் பழக்கம். சரியான கூட்டங்க, செம நசுக்கு நசுக்கிட்டாங்க.
சரி சரி சரி, ஓகே ஓகே. கால் பண்ணுறேன் அவருக்கு. நான் கால் பண்ணுறேன் மாமா அவருக்கு.
நேற்று வந்தார் அவரா?
ஆ சரி, ஓகே ஓகே.
ஜங்ஷன் சொன்ன ஜங்ஷன் இடத்துல இருக்கீங்கன்னா அங்கே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இருந்தாங்க. வணக்கம்மா, உங்கள் ரெண்டு பசங்களும் க்யூட்டாக இருக்காங்க.
ஹாய்.
வந்தோடனே என்ன கேட்கல இவங்க, என் தம்பியை தான் கேட்டாங்க. சின்ன அண்ணா எப்படி இருக்காருன்னு கேட்டாங்க.
ஆமா.
நல்லா இருக்காங்க, ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க, ஓகேங்களா?
Thank you so much. Thank you, thank you.
Mithran Kanishka, Hi, நல்லா படிங்கன்னா.
Kanishka Sri. Hi சொல்லு. ஷூர் சொல்லு.
ஸோ thank you. வரேம்மா, வரேன்.
வீட்டுக்கு நீங்க வாங்க சார், கண்டிப்பா வாங்க, வீட்டுக்கு வாங்க.
அடுத்த வாட்டி சேலத்து வரப்போ கண்டிப்பாக வரேன்.
ஷூர் சார். ஒரு 2 நிமிஷம் இந்த அவரே வந்துருவாரு.
Thank you. சரி, வரட்டும் வரட்டும். கோசம் வெயிட் பண்ணிருந்தோம், வந்துட்டாரு. சந்தோஷம் சார், உங்களை பார்த்துட்டு உங்கள் ஃபேமிலி பார்த்து சந்தோஷம். சென்னை வந்தால் கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க.
கண்டிப்பா. ஷூர், நீங்க வீட்டுக்கு வாங்க சார். எங்களுக்கு ரொம்ப வீட்டுக்கு வாங்க தான், அம்மா பேர் தான்.
வீட்டுக்கு வாங்க
வாங்க, கண்டிப்பா வாங்க.
கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வரோம், ஓகேங்களா?
அண்ணியை கேட்டதா சொல்லுங்க, தம்பியை கேட்டதா சொல்லுங்க.
நம்ம சூரிக்கு ஹாய் சொல்கிறேன்.
Hi Suri.
Suri hi சொல்கிறாங்க.
Hi, thank you so much.
Thank you.
அவர் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனு. அவர் என் ஸ்டேட்டஸை பார்த்துட்டு அவர் என்ன சொன்னார்னா, என்ன செந்தில் நான் இங்கே ரூம் எடுத்து வச்சிருந்தேன் வாங்க அப்படின்ட்டாரு. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் கதிர்கம்மா மாமா பைக்லேயே வந்துட்டோம். வந்துட்டு எங்களுக்கு இன்னொரு நாள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி 2400 ரூபா ரூமு அவர் கட்டி எங்களை இருக்க வச்சுட்டு சாப்பாடு
அவர் கட்டியிருக்காரு.
இது வந்து கலைஞர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ரெஸ்பெக்ட்.
காசு கொடுக்கல.
ஆமாம், ஆக்சுவலாக
ஆ
ஏன்னா நானும்
இருக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தோம்.
ஆ
கரெக்டாக நேற்று சரியான டைமில்
இல்லை, நானும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி தான்.
ஆ
யூஸ் பண்ணிட்டாங்க.
நான் ஐயப்பன் இருக்கார் பின்னாடி, அவருக்கு எனக்கு தெரியும்.
ம்
நம்ம ஹாய் பிரதர்,
நான் இதுக்காகவே லீவ் போட்டு இன்னைக்கு வந்திருக்கேன்.
ஆ ஆ சாரி
கொஞ்சம் கையெடு.
நான் வேலூர் காட்பாடியிலேருந்து
சாரி.
நம்ம டம்மி ஜோக்கர் படத்தில் நம்ம கூட பண்ணவர்.
வந்திருக்கேன்.
அங்கே இருக்கிறவர் வந்து தலைவரே வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
மாமா இந்த பஸ் மாமா,
Right, okay.
ஆமா இந்த பஸ்
நம்ம அஜித் சார் கெட்டப்பில் வந்திருக்காரு, ஈரோடு. வாங்க சார் வாங்க. இவரை சொல்ல தேவையில்லை, கூடயே இருக்காரு என்னால. ஓகே, இப்போ ஜங்ஷன்லேருந்து கிளம்பி நல்லா கவுண்டம்பட்டி அங்கே வந்துன்னு இருக்கோம்.
அங்கே நிற்க முடியாது.
அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தலைவரே, கரெக்டாக மாங்குப்பை.
மாங்குப்பை
எங்கங்க?
நாங்கள் நம்ம ஜங்ஷன்லேருந்து 7
7 கிலோமீட்டர்.
7 கிலோமீட்டர்.
கிலோமீட்ரு. இப்போது நேற்று நைட்டு இங்கே வந்தோம், பட் நைட்டில் வந்தோம், இருட்டாக இருந்துச்சு.
நம்ம வீட்டு கோயிலுக்கும்.
இப்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டுன்னு வச்சிங்களேன். அப்படியே வண்டி போயின்னு இருக்கு, பார்த்துன்னு இருங்க. அப்படியே நம்ம லெஃப்ட் சைட்லையும் கொஞ்சம் பாருங்கள்.
மாமா அண்ணா நம்ம நகர்ல சார்.
ஓகே, இதுதான் கோவில். ஒரு சின்ன கோயில் இருந்தாலும் சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் நேற்று ஒரே முள்செடியாக இருந்துச்சு, இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்கள், இங்கெல்லாம் கேர்ள்ஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க இந்த பஸ்ஸில். இது எவ்வளோ ஸ்பீக்கர் இருக்குது பாருங்கள். இங்கே தான் ஸ்டேஜ். நைட்டு இங்கே டான்ஸ் பர்ஃபார்மன்ஸு. ஸ்டேஜுக்கு பேக் சைடு எங்களுக்கு மேக்கப் போடுறதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. பேக் நேற்று மேக்கப் பேக்கெல்லாம் அங்கே வச்சுட்டேன். கேர்ள்ஸ் அங்கே வராங்களாம், அதுக்கோசரம் எம்மாடி செந்தில் அனுப்பிச்சிருக்கேன் என் பேக் எத்தனை சொல்லிட்டு. அவர் பேக் கூட அங்கே தான் இருக்குது. அவர் வந்தப்புறம் மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணோம். மணி இப்போ கரெக்டாக 5:30 கிட்ட ஆகிடுச்சு. 6:30 மணிக்கு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடும். ஓகே, பண்ணி ஸ்பீக்கர்லாம் மாட்டியிருக்காங்க. இங்கே தான் ப்ரோக்ராம். இனிமேல் தான் மக்கள் வருவாங்க. ஃபுல்லாக அது கிரவுண்டு க்ளீன் பண்ணியிருக்காங்க நேற்று செட். இப்போ நாங்கள் என்ன சாங் வேணுமோ அந்த சாங் வந்து இங்கே கொடுத்துருவோம், அதை ப்ளே பண்ணிவிடுவாங்க. அவ்வளோதான். நம்மளுடைய நகல் கலைஞர்கள் பின்னாடி உட்காந்துருப்பாங்க. கேர்ள்ஸ் தனியாக உட்காந்துருப்பாங்க, பாய்ஸ் தனியாக உட்காந்துருப்பாங்க. இங்கே வந்து டான்ஸ் பாய்ஸ் எல்லாம் தனியாக இருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்து கேர்ள்ஸ் இங்கே உட்காந்துருப்பாங்க. இங்கெல்லாம் பாய்ஸ் ஃபுல்லாக உட்காந்துருப்பாங்க. டான்ஸ் பாய்ஸ் ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
மேக்கப் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. Ajith sir, SJ Suryah, hi hi, makeup போட்டுன்னு இருக்காங்க. இந்த பக்கம் Sivaji sir, Sathyaraj sir, Vijayakanth sir. நம்ம விஜயகாந்த் நகல் நட்சத்திரம்லாம் பார்த்துருப்பீங்க. என்னுடைய பேக் அங்கே இருக்குது. இப்போ நானும் மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணணும். எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு பாருங்கள். நம்ம ட்ரெஸ்ஸு, நம்ம பேக்கு எல்லாம் இந்த இடத்த ரெடி பண்ண வேண்டியதுதான். மேக்கப் போட வேண்டியது தான். இதுதான் ஸ்டேஜு. ஸ்டேஜுக்கு பேக் சைடு லேடிஸ் வந்து மேக்கப் போடணும், இங்கே வந்து ஜென்ஸ் வந்து மேக்கப் போடணும். அவ்வளோதான். மழை பெஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். மழை பெய்யற மாதிரி இல்லை இன்றைக்கி. பார்க்கலாம். சாயங்காலம் லைட்டாக மேக்கப் இருந்துச்சு. இப்போ இவர் மேக்கப் போடுறது எம்ஜிஆர், இவர் வந்து சிவாஜி சார் மேக்கப் போட்டுருக்காங்க. நம்ம Ajith sir, SJ Suryah sir. Makeup போட இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். ஒரு 10 நிமிஷம் ஆகிடும் முடியறதுக்கு. எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பாருங்கள். மேக்கப் போட்டு காமிக்கிறேன். இங்கே டான்ஸ் சிஸ்டர் ஒருத்தன் வந்திருந்தாங்க.
கட்டட மேஸ்திரி அண்ணா அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என வரவேற்று அவர்களுக்கு எங்களது விழா குழு சார்பாக பொன்னாடை போட்டுள்ளது.
என்னுடைய சகோதரி சௌராஷ்டிரா, உங்கள் தங்கச்சி வடபழனியில் இருக்காங்க. இன்றைக்கி பார்த்து என்கிட்ட பேசினாங்க. இவங்க தங்கச்சி நம்ம வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் தங்கச்சி ஒரு பெரிய ஹாய். கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு நாள் வாங்க. நீங்கள் பிருந்தாவா?
எங்களது அழைப்பினை ஏற்று இந்த மாபெரும் நடன நாட்டிய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மதிப்பிற்குரிய திரு சி அர்ஜுனன் கட்டட மேஸ்திரி அண்ணா அவர்களை வருக வருக என வரவேற்று விழா குழு சார்பாக திரு எம் சுரேஷ்குமார் என்கின்ற கனி அவர்கள் பொன்னாடை போட்டுள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவங்க இவங்க பேர் அமுதா. பிருந்தா, ஹாய் பிருந்தா. வீட்டுக்கு வாங்க அக்காவோட கண்டிப்பாக. ஓகே, ரொம்ப சந்தோஷம் பார்த்தேன்.